அனுசரணை வழங்குவோர்.
விளம்பர இடைவேளையை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வை. முதலில் நாங்கள் ஈழ நாட்டு பத்திரிகையோடு இணைந்திருக்கலாம். ஈழ நாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, வடக்கு கிழக்கில் கல்வி தொழில்துறை மேம்படுத்த வேண்டியது அவசியம், உலக வங்கியிடம் எடுத்துரைத்தார் ஜனாதிபதி. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பொருளாதார முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தல், குறிப்பாக கல்வி, சுகாதாரம், மனிதவள அபிவிருத்தி தொடர்பில் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்காவுக்கு விளக்கமளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இந்த பகுதிகளில் காணப்படும் தொழிற்படையின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கல்வி மற்றும் தொழிற்க தொழிற்கல்வித்துறைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக உயர்தர பரீட்சை மீண்டும் ஒத்திவைப்பு, சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை மேலும் மூன்று நாட்களுக்கு நடாத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. உயர்தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் நான்காம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக, பாதுகாப்பு செயலர் தலைமை தலைமையில் நேற்று யாழ் இடர் நிலைமை குறித்து ஆய்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, யாழ்ப்பாணத்தில் மழை வெள்ளத்தால் பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்று அறுபது குடும்பங்கள் பாதிப்பு, நூற்றி அறுபத்தி ஒரு வீடுகள் பகுதியளவில் சேதம் என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாவீரர் தினத்தை வடக்கில் எப்படி அனுஷ்டிக்க முடியும் கேள்வி எழுப்புகிறார் பொதுஜன பெரமுன. விடுதலை புலிகள் அமைப்பு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து தடை செய்யப்பட்டுள்ள நிலைமையில் வரையறைகளுடன் மாவீரர் தினத்தை எவ்வாறு அனுஷ்டிக்க இடமளிக்க முடியும்? இவ்வாறான செயற்பாடுகளினால் எதிர்காலத்தில் இலங்கையில் ஒசாமா பின்லேடனையும் அனுஷ்டிக்க நேரிடும் என பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் மனோஜ் ஹமஹே தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார் என்றவாறு ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கற்கோவளம் சென்ற பாதுகாப்பு செயலர் வெள்ள நிலைமையை பார்வையிட்டார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, அனர்த்த நிலை காரணமாக இதுவரை பதிமூன்று பேர் நாடளாவிய ரீதியில் உயிரிழப்பு, ஆழ்ந்த காற்றழுத்த தாளமுக்கம் படிப்படியாக குறைவடையும், நெடுந்தீவு நோயாளர்கள் ஹெலி மூலம் யாழுக்கு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக, யாழ் போதனா மருத்துவமனை முழுமையான சேவை வழங்குகிறது, பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவிப்பு.
வெள்ளப்பெருக்கு காரணமாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சில விடுதிகளில் நீர் புகுந்துள்ள நிலையில் மேலும் பல ஊழியர்களின் வீடுகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதனால் அவர்கள் வேலைக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமது வீட்டில் ஏற்பட்ட பாதிப்புகளை பொருட்படுத்தாமல் பல ஊழியர்கள் சேவையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதால் சாதாரண வைத்திய சேவைகளை வழங்குவதில் சிக்கல் இருக்கக்கூடும் என அறிவித்திருந்தோம். இருப்பினும் பெரும்பாலான ஊழியர்கள் மருத்துவமனைக்கான சேவைகளை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் கடமைக்கு வந்துள்ளார்கள். ஆகையால் அனைத்து சேவைகளும் வழமை போல் நடைபெறும் என்று பொதுமக்களுக்கான தகவல்களை யாழ் போதனா மருத்துவமனை வழங்கியிருக்கின்றது. மரம் முறிந்து வீட்டுக்கூரை சேதம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு முல்லைத்தீவில் அடைமழையால் ஆயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி ஐந்து குடும்பங்கள் பெரும் பாதிப்பு, அறுபத்தி நாலாயிரம் ஹெக்டேயர் நெற்செய்கை வடக்கில் மழையினால் பாதிப்பு, இடைத்தங்கல் முகாம்களில் நேற்று முதல் மருத்துவ முகாம், வெள்ளத்தில் மிதந்த சொகுசு கார் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. குளத்துக்குள் தவறி விழுந்த தவறி விழுந்த இளைஞன் சடலமாக மீட்பு, வெள்ளத்தில் மன்னிக்கவும் வவுனியாவில் கடும் மழை ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு குடும்பங்கள் பாதிப்பு, வீட்டுக்குள் நுழைந்த சிறுத்தை விசுவமடுவில் நேற்று சம்பவம் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. மன்னாரில் மழை வெள்ளத்தால் இதுவரை அறுபத்தோராயிரம் பேர் பாதிப்பு என்ற செய்திகளோடு யாழில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்க ஏற்பாடு, தயக்கமின்றி பிரதேச செயலகங்களை நாடுங்கள். இருநூற்றி எட்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவு, வெள்ளக்காடாக மாறிய வவுனியா, நாற்பத்தி ஆறு குளங்கள் உடைப்பெடுப்பு என்றவாறு செய்திகள் காணப்படுகின்றது. லஞ்சம் ஊழலற்ற நடவடிக்கை முதலீட்டாளர்களை ஈர்த்துள்ளது, அனுர அரசுக்கு ஆஸ்திரேலியா பாராட்டு. புதிய அரசாங்கத்தின் லஞ்சம் மற்றும் ஊழலற்ற வேலை திட்டம் முதலீட்டாளர்களை ஈர்த்துள்ளதாக இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர் பால் ஸ்டீபன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, பாராளுமன்றத்தை வலுப்படுத்தும் பொறுப்பு சபாநாயகரின் கைகளில் ஹர்தினால் மல்ஹம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார் என்ற செய்திகளோடு இஸ்ரேல் லெபனான் போர் நிறுத்தம், வெளிவிவகார அமைச்சு வரவேற்பு, புதிய அரசாங்கம் ரணிலின் பாதையிலேயே செல்கிறது, சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. நாலாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ளத்தினால் முற்றாக சேதம், விவசாய பிரதி பிரதியமைச்சர் தகவல். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் நாலாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை வள பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டார் என்ற செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியாவில் மண் சரிவு நிலவும் சீரற்ற காலநிலை காலநிலையால் நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் லபுக்கலை குடா ஓயா பகுதி நேற்று முன்தினம் இரவு மண்மேட் மண்மேட்டு டன் கற்கள் சரிந்து வீழ்ந்ததில் குறித்த வீதியில் போக்குவரத்து ஒரு வழியாக மட்டுப்படுத்தப்பட்டது. மண்வேற்றுடன் கற்கள் சரிந்து வீழ்ந்ததில் நுவரெலியா கண்டி கண்டி கொழும்பு வழியூடாக போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று பந்துல குணவர்த்தன முன்னிலையில் மரம் முறிந்து விழுந்து இளைஞர் உயிரிழப்பு, முனுகுலவில் சோகம். இலங்கையின் டீசல் இறக்குமதி ஒப்பந்தத்தை சிங்கப்பூர் நிறுவனத்துக்கு வழங்க அனுமதி என்றவாறு இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நினைவேந்தலுக்கு அரசின் அனுமதி, நல்லிணக்க எதிர் எதிர்பார்ப்பு வலுவாகும் மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம். புதிய அரசாங்கம் நினைவேந்தலுக்கான உரிமைக்கு இடமளித்திருப்பது நல்லிணக்க செயற்பாட்டின் எதிர்காலம் குறித்து சமூகங்களுக்கு இடையிலான எதிர்பார்ப்புகளை வலுவடைய செய்துள்ளது என மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் மின்சாரம் தாக்கி இரண்டு பிள்ளைகளின் தாய் உயிரிழப்பு. அர்ச்சுனாவின் பிடியாணை ரத்து, ஏழு ஈரானியர்களுக்கு ஆயுள் தண்டனை. இலங்கை சீனா சட்டவாக்க நிறுவனங்களின் உறவுகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் சீன தூதுவர் சபாநாயகரிடம் வலியுறுத்தல் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உளவு இயந்திரம் வெள்ளத்தில் மூழ்கி விபத்தில் சிக்கி ஏழு பேர் உயிரிழப்பு, நாள்தோறும் மீட்கப்படும் சடலங்கள், மக்கள் அச்சம் என்ற செய்தி ஒன்று காணப்படுகின்றது. காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டதில் காணாமல் போனவர்களில் இதுவரை ஏழு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள மீட்கப்பட்டன என்றவாறு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் பதிமூன்று பேர் உட்பட பதினைந்து பேர் விபத்தில் சிக்கினர். மந்திரச நிர்வாகம் விளக்கம் என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக, இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் நிறுத்தம் விவரிக்க முடியாத மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பும் லெபனான் மக்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே ஏற்படுத்தப்பட்டுள்ள போர் நிறுத்தம் காரணமாக தெற்கு லெபனான் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு மகிழ்ச்சியுடன் திரும்பி வருகின்றனர் என்ற ஒரு செய்தி. ஒப்பந்தத்தை மீறினால் தாக்குதல் நடத்துவோம் எச்சரிக்கை விடுத்த நெதன்யாகு. குற்றப்பத்திரிகையில் அதானி பெயர் இல்லை, அதானியை சிறையில் அடையுங்கள் என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகளோடு பழங்குடியினரிடையே பாகிஸ்தானில் மோதல், எழுபத்தி ஆறு பேர் பலி, பலர் படுகாயம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு தென்கொரியாவில் கடும் பனிப்பொழிவு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பிரதிநித்து பிரதிநிதித்துவமும் பரவலாக்கமும் தொடர்ந்தும் அவசியமானவை என்று கலாநிதி ஜஹான் பெரேராவினுடைய கட்டுரை ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக வெள்ள வாய்க்கால்களை மூடியுள்ள சட்டவிரோத கட்டடங்களை அகற்றுக, வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்பு. வடக்கு மாகாணத்தில் வெள்ளம் வழிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டடங்களை இடித்து அகற்றுமாறு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் ந வேதநாயகன் பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பில் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தம் இல்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தென்மராட்சி நெல்வயல்கள் முழுமையாக நீரில் மூழ்கின. வழமைக்கு திரும்பியது ஏ நைன் வீதி. சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்ட யாழ் ஏ நைன் வீதி போக்குவரத்துக்கு வழமைக்கு திரும்பியுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஓமந்தை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நொச்சிமோட்டை பாலத்திற்கு அருகாமையில் உள்ள வீதியும் ஓமந்தை நகரும் அண்மித்த வீதியும் முற்றாக நீர் நீரில் மூழ்கியுள்ளதாக போலீஸ் பிரிவு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் ஏ நைன் வீதி பணி பயணிக்கு வாகனங்கள் வழமை போன்று வீதியில் பயணிக்க முடியும் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர் என்ற செய்தியோடு ஷேகு இஸ் இஸ்ஸதீன் காலமானார். உள்ளூராட்சி தேர்தல் குறித்து தேர்தல் ஆணைக்குழு அவதானம். வடிகால் அமைப்புகள் சீரின்மையே வெள்ள அனர்த்தத்திற்கு காரணம் என்ற செய்தியோடு பாதிக்கப்பட்ட பல
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.
பகுதிகளுக்கு நிவாரணம் சென்றடையவில்லை, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய செய்திகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்தியின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, அனுர ஆட்சி முடிவடைய முன் யாழில் இராணுவம் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும், யாழில் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்த என்ற செய்தியோடு புலர்ந்திருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் நிறைவடையும் முன் யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்த தெரிவித்திருக்கிறார். உயர்தர பரீட்சைகள் மீண்டும் ஒத்திவைப்பு. சீரற்ற காலநிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை மேலும் மூன்று நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் டிசம்பர் நாலாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருக்கிறார். எதிர்காலத்தில் வெள்ள இடர்களை தடுக்க இப்போதைய திட்டமிடுங்கள், அதிகாரிகளுக்கு வடக்கு ஆளுநர் பணிப்பு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமை எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் அதிகாரிகள் இப்போதைய திட்டமிடல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். மாவீரர் குட்டியின் நினைவிடத்தை சேதமாக்கிய விசமிகள். நவாலி கிழக்கு பிரசாத் வீதி சந்திக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள குட்டி என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி பரமேஸ்வரன் என்பவரது மாவீரர் மாவீரர் நினைவிடத்தை விசமிகளால் சேதமாக்கி இருக்கிறார்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. வடக்கு கிழக்கில் வைத்தியசாலை பணிப்பாளர்கள் சிலருக்கு இடமாற்றம் என்று கட்டமிடப்பட்ட செய்தியும், குளத்தில் தவறி விழுந்த இளைஞன் சடலமாக மீட்பு, வவுனியாவில் சம்பவம் என்ற செய்தியும், வன்முறையை கொண்டாடுவதன் மூலம் அதன் காயங்களில் இருந்து மீள முடியாது, மாவீரர் தினம் தொடர்பில் அலி சப்ரி கருத்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உரமானிய தாமதத்துக்கு விரைவில் விரைவில் தீர்வு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், அம்பாறையில் வெள்ளத்தில் கவிழ்ந்த உளவு இயந்திரம் ஏழு பேரின் சடலங்கள் மீட்பு, அதிபர் உட்பட நாலு பேர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. உலங்கு வானூர்தி மூலம் நெடுந்தீவிலிருந்து நோயாளர்கள் யாழ் போதனாவில் அனுமதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளை பார்த்தால் சீரற்ற காலநிலையால் நாலாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிப்பு. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் நாலாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை வள பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கிறார். சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சை பிற்போட தீர்மானம் என்ற செய்தியும், நினைவேந்தலுக்கு இடமளித்திருப்பது நல்லிணக்க செயற்பாட்டை வலுவடைய செய்துள்ளது, மாற்றுக் கொள்கைக்கான நிலையம் தெரிவிப்பு என்ற கருத்தும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வீட்டின் கூரைக்கு மேல் முறிந்து விழுந்த புளிய மரம் என்ற செய்தியோடு உட்பக்க செய்திகளில் விளையாட்டு செய்திகளுக்குள் பங்களாதேஷை வீழ்த்தி மேற்கிந்திய தீவுகள் வெற்றி என்ற செய்தியும், பார்டர் கவாஸ்கர் தொடருக்கு நடுவில் அவசரமாக நாடு திரும்பும் கம்பீர் என்ற செய்தியும், புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இந்தியா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள உலக டெஸ்ட் கிரிக்கெட்டின் இறுதிப் போட்டிக்கான புள்ளிப்பட்டியலில் மீண்டும் இந்தியா முதலிடம் பெற்றிருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளை பார்த்தால் அனைத்து சேவைகளும் வழமைக்கு திரும்பின போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனைத்து சேவைகளும் வழமை போல நடைபெறுவதாக வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்திருக்கிறார். குடை சாய்ந்த ஹெண்டர் ஒருவர் படுகாயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்துள்ள கட்டடங்கள் இடித்து அகற்றுமாறு ஆளுநர் பணிப்பு. வடக்கு மாகாணத்தில் வெள்ளம் வடிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டிடங்களை இடித்து அகற்றுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் பணிப்புரை விடுத்திருக்கிறார். பருத்தித்துறையில் ஆயிரத்தி நானூற்றி எழுபது பேர் இடைத்தங்கல் முகாம்களில் கடலரிப்பு காரணமாக தாளிறங்கிய இரு இடங்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. அதிகரிக்கும் எச் I V அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் புதிதாக அடையாளம். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் கூட்டாளிகளை தேடுவது, சரியான பாலியல் கல்வி இல்லாதது போன்ற காரணங்களினால் இளைஞர்களிடையே எச் I V தொற்று அதிகரித்துள்ளதாக தேசிய பாலியல் மற்றும் நோய்கள் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக விளை வெளிநாட்டு செய்திகளுக்குள் நிரந்தர அமைதி திரும்பும் நம்பிக்கை வெளியிட்ட லெபனான். இஸ்ரேலுக்கும் லெபனானின் கிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையே போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் லெபனானில் நிரந்தர அமைதி திரும்பும் என அந்நாட்டு அரசு தெரிவித்திருக்கிறது. போராட்டத்தை கைவிட்ட இம்ரான் கட்சி இயல்பு நிலைக்கு திரும்பியது பாகிஸ்தான் என்ற செய்தியும், அமெரிக்க கைதிகளை விடுவித்தது சீனா என்ற செய்தியும் காணப்படுகிறது.
இந்து கோயில்கள் மீது வன்முறை கும்பல் தாக்குதல். பங்களாதேஷில் உள்ள சட்டோகிராமில் இந்து கோவில்கள் மீது வன்முறை கும்பல் குறிவைத்து தாக்குதல் நடாத்துவதால் பதற்றம் நீடிக்கிறது என்ற வெளிநாட்டு செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் அதிகளவில் உயிர் மாய்ப்பு. நாட்டில் அதிகளவில் உயிரை மாய்த்துக் கொள்பவர்கள் ஐஸ் மற்றும் மெத்தம்பெட்டமைன் போதைகளுக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அஸ்வெசும திட்டத்துக்கான விண்ணப்ப காலம் நீடிப்பு என்ற செய்தியும், பாதுகாப்பு கருதி வட்டுவாகல் பாலத்தில் பயணிக்க தடை, இளங்கோபுரம் பகுதியில் வீடொன்றுக்குள் புகுந்த சிறுத்தை வன இலாகா அதிகாரிகளால் மீட்பு என்ற செய்தியும், மன்னாரில் ஒன்பதாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் இடைத்தங்கல் முகாம்களிலும், தேசிய ரீதியில் முதலிடம் பிடித்த வவுனியா மாணவன் கண்டுபிடித்த வாக்களிப்பு இயந்திரம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழுடைய ஆசிரியர் தலையங்கமாக நாமே நமக்கு பகையும் துன்பமும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், வட்டுவாகலில் அடித்துச் செல்லப்பட்ட மோட்டார் சைக்கிள் தெய்வாதீனமாக உயிர் தப்பிய நபர் என்ற செய்தியும், தெதுருஓயா நீர்த்தேக்க வான்கதவு திறப்பு, அர்ச்சுனா எம்பியின் பிடியாணை ரத்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வேலை பெற்று தருவதாக மோசடி செய்த பெண் கைது. துபாயில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த ஈரப்பை செய்து இரண்டு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வெள்ளத்தில் தத்தளிக்கும் வடக்கு என்று அந்த வெள்ள பிரதேசங்களின் புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழ் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இவைதான் இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக பெங்கால் புயலின் ஆபத்து நீங்குகிறது. இன்று நள்ளிரவு முதல் வலுவிழக்கும், நாளை மாலைக்குள் கரையை கடக்கும். வங்கக்கடலில் உருவாகி கடந்த இரண்டு தினங்களாக வடக்கு கடற்பரப்புகளுக்குள் அருகாக நகர்ந்து கொண்டிருந்த பெங்கால் புயல் இன்று நள்ளிரவு முதல் வலுவிழக்கும் என்று நாளை மாலைக்குள் அல்லது இரவுக்குள் இந்தியாவின் தென் மாநிலத்தில் கரையை கடக்கும் எனவும் இந்தியாவின் வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறியுள்ளார் என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக வடக்கில் நேற்று கடுங்குளிர், இடைத்தங்கல் முகாம்களில் மக்கள் தொடர்ந்து தஞ்சம், போதைக்கு அடிமையானோர் உயிர் மாய்ப்பு உயர்வு, உள்ளூராட்சி தேர்தல் இப்போது இல்லை என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் பிற்போடப்பட்ட உயர்தர பரீட்சை, கொள்கை விளக்க உரை நாடாளுமன்றத்தில் விவாதம், படையினர் வசமுள்ள காணிகள் அனைத்தும் ஐந்து வருடங்களில் விடுவிப்பு, பாதுகாப்பு செயலர் யாழில் தெரிவிப்பு என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்திகள், மன்னிக்கவும் உட்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
அதானியின் முதலீடுகள் அனுர அரசு பரிசீலனை. நிதி மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு முகம் கொடுத்துள்ள இந்திய கோடீஸ்வரரான கௌதம் அதானியின் இலங்கை முதலீடு குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜாயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக போலீஸ் இணையம் புதுப்பிப்பு, பொதுமக்களுக்கு உதவுவதற்கான பிரதான அம்சங்களை அணுகக்கூடிய வகையில் இலங்கை போலீஸ் தனது உத்தியோகபூர்வ இணையதளத்தை புதுப்பித்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட இணையதளம் W W dot police dot L K நேற்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாவின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு ரயில் சேவை பாதிப்பு, சீரற்ற வானிலை வானிலை காரணமாக இன்றைய தினம் பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு பதுளை ரயில் மார்க்கத்தின் ஊடாக சேவை நானுஓயா வரை இடம்பெறுவதாக கூறப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. சட்டக்கல்லூரி பரீட்சை பிற்போடப்பட்டுள்ளது. சிங்கப்பூரால் இலங்கைக்கு டீசல் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் வீட்டினுள் சிறுத்தை. முல்லைத்தீவு விஸ்வமடு இளங்கோபுரம் பகுதியில் சிறுத்தை புலி ஒன்று வீடு ஒன்றிற்குள் புகுந்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. அதனை அடுத்து வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கப்பட்டு வழங்கப்பட்டதை அடுத்து திணைக்களத்தில் அதிகாரிகள் குறித்த புலியை மீட்க மீட்டுக் கொண்டு சென்றுள்ளனர். தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் காடுகளுக்கு அண்மையில் இருப்பவர்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என்று பொதுமக்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பும் தலைவர் பிறந்த நாள் நிகழ்வும் என்று புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு சீரற்ற காலநிலையால் வீடுகளுக்குள் முடக்கம், அலுவலர்கள் களத்தில் பணியாற்ற வேண்டும் பிரதி அமைச்சர் உபாலி தெரிவிப்பு. வெள்ள பாதிப்புகளில் இருந்து மீள்வதற்கு அரச உத்தியோகத்தர்கள் களத்தில் இறங்கி கடினமாக பணியாற்ற வேண்டும் என்று பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறையில் இரு இடங்களில் தாளிறங்கிய வீதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு நிசா புயல் போன்றதே பெங்கால் புயல் பாதிப்பும், பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு வடக்கு கிழக்கில் மீண்டும் ஒரு அனர்த்தம். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட நிசா புயலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய தாளமுக்க புயலாக இந்த பெங்கால் புயல் அமைந்துள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் வானிலை ஆய்வாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் இடநிறை அவசர கால கலந்துரையாடல், பருத்தித்துறையில் இரண்டாயிரத்தி எண்ணூறு பேர் பாதிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு உதய நாளிதழின் இறுதிப்பக்க செய்திகளாக வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைத்துள்ள கட்டடங்களை அகற்றுக வடக்கு ஆளுநர் உத்தரவு. கட்டமிடப்பட்ட செய்தியாக உலருணவு நிவாரணம், நிவாரண பணிக்கு கைகோருங்கள் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ள. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்தியின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, வடக்கு கிழக்கில் பெங்கால் புயல் அச்சுறுத்தல் தணிந்தது, எனினும் கடும் மழை தொடரும், காற்று வீசக்கூடும். பெங்கால் புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்னிந்தியாவின் புதுச்சேரியில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புயல் அச்சுறுத்தல் தணிந்துள்ளது. அதேவேளை பெங்கால் புயலால் இன்றும் நாளையும் நாட்டின் பல பகுதிகளில் சற்று கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி நா பிரதீபராஜா தெரிவித்ததுடன் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது நல்லதெனவும் தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் அதிகூடிய மழைவீழ்ச்சி திருநெல்வேலியில். இலங்கையில் அதிகூடிய மழைவீழ்ச்சி யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் பதிவாகியுள்ளதாக திருநெல்வேலி வானிலை அவதான நிலையம் தெரிவித்திருக்கிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் நேற்று முன்தினம் புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணி வரையான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சி காலத்தில் யாழ்ப்பாணத்தில் படையினர் வசமுள்ள அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை அறுபத்தி நான்காயிரமாக உயர்வு. யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபன் என்ற செய்தியும், யாழ் மாவட்டத்தில் கனமழை மற்றும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபன் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நெடுந்தீவிலிருந்து உலங்கு வானூர்தி மூலம் மீட்கப்பட்டுள்ள நோயாளிகள் என்ற செய்தியும், வெள்ளவாய்க்கால்களை ஆக்கிரமித்துள்ள சட்டவிரோத கட்டிடங்களை அகற்றுங்கள் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் பணிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் வெள்ளம் வழிந்தோட முடியாமல் குடியிருப்பு பகுதிகளிலும் வீதிகளிலும் தேங்குவதற்கு வெள்ளவாய்க்கால்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டிடங்களும் காரணம் என சுட்டிக்காட்டியுள்ள வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன், வடமாகாணத்தில் வெள்ளவாய்க்கால்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டிடங்களை இடித்து அகற்றுமாறும் கூறியிருக்கிறார். இருபத்தி நாலு மாவட்டங்களில் நான்கு லட்சத்து பதினேழாயிரத்து எழுநூற்றி ஏழு பேர் பாதிப்பு என்ற செய்தியும், உயர்தர பரீட்சை மேலும் மூன்று நாட்களுக்கு இடைநிறுத்தம், டிசம்பர் நாலு முதல் வழமை போல பரீட்சை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தரம் ஐந்து புலமை பரி புலமை பரிசில் பரீட்சை இனி நடக்குமா நடக்காதா என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், ஜனாதிபதி உலக வங்கி தலைவர்கள் கலந்துரையாடல், வங்கி அட்டையை திருடி சாராயம் வாங்கிய இருவர் விளக்கமறியலில், சமுத்தி உத்தியோகஸ்தர் ஒருவரின் வங்கி அட்டையை திருடி முப்பதாயிரம் ரூபாய்க்கு சாராய போத்தல்களை வாங்கிய இரு சந்தேக நபர்களுக்கு பதினேழு பதினான்கு நாட்கள் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் தினக்குரல் நாளிதனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்த்தால், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துக ரிசார்ட் பதியுதீன் எம்பி வேண்டுகோள் என்ற செய்தியும், வெள்ள பாதிப்பினால் உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்கள் பெரிதும் பாதுகா பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று வியாழக்கிழமை காலை வவுனியா மாவட்ட செயலகத்தில் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் நடைபெற்றது. இதில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிபர் பி ஏ சரத் சந்திர உட்பட பிரதேச செயலாளர்கள், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலாலி பிரதேச மக்களுக்கு உணவுப் பொதிகளை நேற்று முன்தினம் புதன்கிழமை சுன்னாகம் பாரம்பரிய ரோட்டரி கழகத்தினர் வழங்கினர். இதற்கான நிதி பங்களிப்பை ரோட்டரியன் குமார் சுந்தரராஜா வழங்கியிருந்தார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழ் போதனாவின் சேவைகள் வழமை போல இன்று நடைபெறுவதாக பணிப்பாளர் தெரிவிப்பு என்ற செய்தியும், விஸ்வமடுவில் வீடொன்றுக்குள் புகுந்த சிறுத்தை புலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. மழை வெள்ளத்தால் பாதிப்புற்றுள்ள உதயபுரம் கிராமத்து மக்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஐஸ் போதைப் பொருளுடன் இளம் குடும்பஸ்தர் கைது, கைதடி பொது நூலகத்தின் வாசிப்பு மாத பரிசளிப்பு நிகழ்வு என்ற செய்தியும், யாழ் பல்கலைக்கழகத்திலும் மாவீரர் நாள் நிகழ்வு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் மாவீரர் நாள் நிகழ்வு பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவேந்தல் தூபியில் நடைபெற்றது. மாவீரர் வினோதனின் தாயார் திருமதி பாலசுந்தரம் பொதுச்சுடரை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஏனையோர் ஈகச்சுடர்களை ஏற்றி மலர் தூவி உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தினார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அனுர அரசின் காலம் குறித்து ஜோதிடர்களின் ஆலோசனை பெற்று வரும் அரசியல்வாதிகள் என்ற செய்தியும், ஏனையின் வீதியின் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது என்ற செய்தியும், போலீஸ் விசாரணைகளை துரிதப்படுத்த பெண்ணிடம் இரண்டரை லட்சம் ரூபாய் கோரல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மின்சாரம் தாக்கி பெண் பலி, அனுராதபுரத்தில் சம்பவம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் புதிய ஆட்சியும் அதன் பிரதிநிதித்துவ பிரச்சனையும் என்று பேராசிரியர் பர்சானா ஹனீஃபா அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. எச்சரிக்கை பகுதியிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தும் மக்களை வெளியேற்றும் பணியில் போலீசார், இராணுவத்தினர் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக ஐநா அறிக்கை அம்பலப்படுத்தும் பெண்களுக்கு எதிரான கொடூரம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உலக செய்திகளுக்குள் ட்ரம்ப் புதிதாக நியமித்த அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல், அமெரிக்காவில் பெரும் பரபரப்பு என்ற செய்தி. இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லா வான்படை தலைவர் பலி, போராட்டத்தை கைவிட்ட இம்ரான் கட்சி நான்கு நாட்களின் பின் இயல்பு நிலைக்கு திரும்பியது பாகிஸ்தான் என்ற செய்தியும், கனமழை புயல் எச்சரிக்கை, சபரிமலையில் கூட்டம் இல்லை என்ற செய்தியும் காணப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புலம்பெயர் உறவுகள் உதவ வேண்டும், ஸ்ரீநேசன் எம்பி அவசர கோரிக்கை. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்கள் எதிர்கொண்டுள்ள வெள்ள அனர்த்த நிலைமைகள் காரணமாக பல பிரதான வீதிகள் வெள்ள நீரிலே மூடப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்துகளும் தடைப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் மா மாவட்டத்தின் தாழ்நிலங்களில் மக்கள் எதிர்கொண்டுள்ள வெள்ள அனர்த்த நிலைமைகளை இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் சென்று நிலைமைகளை அவதானித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்களின் வாழ்வாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட பல விடயங்கள் பாதிப்புக்குள்ளாகும் நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இதற்கு அரச இயந்திரம் துரிதமாக செயற்பட்டு மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பயணிகளை பணிகளை மேற்கொள்ள வேண்டும். நாங்களும் பிரதேச செயலாளர், அரசாங்க அதிபர் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு அவ்வப்போது மாவட்டத்தின் நிலைமைகளை தெரிந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமன்றி புலம்பெயரில் வாழ்கின்ற தமிழர்கள் பாதிக்கப்பட்டுள்ள எங்கள் மக்களுக்கு விரைந்து உதவிகள் முன்வர வேண்டும் என கோரிக்கையும் விடுத்திருக்கிறார். மக்களுக்கு உதவும் முக்கிய அம்சங்களுடன் புதுப்பிக்கப்பட்ட போலீஸ் இணையதளம் என்ற செய்தியும், போதைக்கு அடிமையானவர்கள் அதிகளவில் உயிர் மாய்ப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், ஆழ்கடல் இந்திர இயந்திர படகுகள் சேதம், மீன்பிடி துறைமுகத்திற்குள் வெள்ளம், வாழைச்சேனை ஆற்றில் நீர்மட்டம் அதிகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கைபேசிகளை திருடியவர் போதைப் பொருளுடன் கைது என்ற செய்தியும், சிதைவடைந்த நிலையில் ஆணின் சடலம் மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளினுடைய இறுதி பக்க செய்திகள் விளையாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. சர்வதேச பேட்மிண்டனில் முதல் முறை சாம்பியனாகி அசத்திய இலங்கை வீராங்கனைகள் என்ற செய்தி காணப்படுகிறது. நியூசிலாந்து இங்கிலாந்து டெஸ்டில் மறைந்த வீரர்களின் துடுப்பால் வடிவமைக்கப்பட்ட கிண்ணம் என்ற செய்தியும், பங்களாதேஷை வீழ்த்தி மேற்கிந்தியா வெற்றி முதலாவது டெஸ்ட் போட்டியில் என்ற செய்தியும், மீண்டும் புள்ளிப்பட்டியலில் முதலிடம் பிடித்தது இந்தியா என்ற செய்தியும் காணப்படுகிறது. டெஸ்ட் தரவரிசையில் மீண்டும் மீண்டும் முதலிடத்தை பிடித்த பும்ரா, இந்திய பந்து வீச்சாளரான பும்ரா டெஸ்ட் பந்து வீச்சாளருக்கான தரவரிசையில் மீண்டும் முதலிடத்தை பெற்று அசத்தி இருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. கூடைப்பந்தாட்ட போட்டி கஜகஸ்தானை வீழ்த்தி இந்தியா அசத்தல் வெற்றி என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் தினக்குரல் நாளிதழ் விளையாட்டு செய்திகளாகவும் தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
அனுசரணை வழங்கியோர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.